என் செல்ல குழந்தையே, ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்றால் அதற்கு அவனுக்கு ஆசைகள், கோபதாபங்கள், காம உணர்வுகள் இவையெல்லாம் தேவைதான். ஆனால் அது தேவையான அளவிற்கு மட்டுமே இருக்க வேண்டும். எப்பொழுது இவையெல்லாம் எல்லையை கடந்து செல்கின்றதோ அப்பொழுது நரகத்திற்கான பாதையை அவர்களாகவே அமைத்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம். என் தங்கமே, அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் என்னாலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய தேவைக்காக மட்டும்தான் நீ அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகமான ஆசைகள் நீ அதன் மீது வைத்து விட்டாய் என்றால் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்பதனை மறந்து விடாதே. என்னுடைய குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசிகள் எப்பொழுதும் உண்டு.